அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஒன்றை விட்டு ஒரு நாள் ஒரு கேள்வி பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில பிள்ளைகள் இன்றைக்கு ஒரு கேள்வி பார்க்க போறோம். அதுக்கு மேல போக சொல்றதான் தரம் 3, தரம் 4, தரம் 5 மாணவர் உங்களோட பேரை வந்து கமெண்ட் பண்ணி கொள்ளுங்கள். மாத முடிவுல 3 பேரை செலக்ட் பண்ணி இங்க இருந்து நுண்ணறிவு புத்தகம் அனுப்பி விடுவேன். அதே மாதிரி தாரம் விஷயங்களை வந்து ஒவ்வொரு கொப்பிலும் நோட் பண்ணி வைக்குவேன். 2025ஆம் ஆண்டு எக்ஸாம் எழுதும் வரைக்கும் நான் ஒன்றை விட்டு ஒரு நாள் கேள்வி போட்டுக்கொண்டே இருப்பேன். சரியா? அப்ப கேள்வியை பாருங்க. வீடொன்றில் வளர்க்கப்பட்ட புறாக்களதும் ஆடுகளதும் எண்ணிக்கை 20 ஆகும். அவற்றின் கால்களின் எண்ணிக்கை 56 எனில் அங்கு வளர்க்கப்பட்ட புறாக்களின் எண்ணிக்கை யாது? பிள்ளைகள், இது தொடர்பாக விரிவாக நான் ஏற்கனவே யூடியூப்ல வீடியோ போட்டிருக்கேன். இதை வந்து நாங்கள் 3 வகையாக பிரித்து வழங்கப்படுத்திருப்பேன். தேவையானாங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். சரி, இங்கே பாருங்க. இங்க புறாக்களுக்கு 2 கால், ஆடுக்கு 4 கால். அப்ப 2, 4 என்ற ஒரு வகைக்குள்ள வரும். சரிதானே? நாங்கள் நேரடியாக விஷயத்துக்கு போவோம். அப்ப இங்க என்ன செய்யணும்னா பிள்ளைகள், முதலாவது என்ன செய்யணும்னா இந்த 20 பெருக்க வேணும். சரியா? இந்த 20 ரெண்டால பெருக்கணும். தலையை ரெண்டால பெருக்கணும். 20 ரெண்டால பெருக்கிற பிள்ளைகள் 40 வரும். அடுத்து என்ன செய்யணும்னா பிள்ளைகள், இந்த மொத்த எண்ணிக்கை இருக்கு தானே, கால்கள் மொத்த எண்ணிக்கையில இருந்து இங்க வந்தபடியே கழியுவோம். 56ல 40 போனா அவ்வளவு? 16 வரும். அதுக்கு பிறகு வந்தபடியே ரெண்டால பிரியுங்கோ. பிரிச்சு வார விடை 4 காலுக்குரியதாக இருக்கும். அப்ப இங்க 4 காலுக்குரியது என்ன? ஆடு. அப்ப இங்க ஆடு எத்தனை இருக்கும்? 8 இருக்கும். உங்களை கேட்ட கேள்வி புறாக்களின் எண்ணிக்கை. இங்க மொத்தம் எத்தனை இருக்குடா? மொத்தம் 20 இருக்குது. அந்த 20ல 8 ஆடா இருக்கும். அப்ப 20ல இருந்து 8 கழிச்சா எவ்வளவு? 12 என்னவா இருக்க போகுது? புறாக்களா இருக்க போகுது. புறாக்களின் எண்ணிக்கை யாதென்றால் 12 போடுவீர்கள். ஓகே பிள்ளைகள், இதுல மிகுதியான தெளிவான விளக்கம் வேணும் என்றால் நீங்க யூடியூப்ல இந்த TIT EDUCATION யூடியூப்ல செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே பிள்ளைகள், தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திக்கிறேன். ஓகே, என்னுடைய ஜூம் கிளாஸஸ் நடந்து கொண்டிருக்குது. இது வந்து பேட்ச் 1, பேட்ச் 2, பேட்ச் 3ன்னு போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு எந்த பேட்சில் ஜாயின் ஆக விருப்பமோ அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் ஆகிக்கொள்ளலாம். அது தொடர்பான டீட்டெயில்ஸ் வந்து பின்னர் நான் ஷேர் பண்ணுறதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அந்த கண்டாக்ட் நம்பரை நீங்கள் கால் பண்ணி உங்களோட அட்மிஷனை எடுத்துக்கொள்ளலாம். தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திக்கிறேன். ஓகே, பாய்.